அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. ஒரு அற்புதமான தீபம், டிசம்பர் மாதத்தின் முதல் நாள். எதற்காக இந்த தீபம்? உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேர, உங்கள் குடும்பமே அதிர்ஷ்டம் பெற்ற குடும்பமாக மாற ஒரு தீபம். ஒரு மணி நேரம் அந்த தீபம் ஏற்றணும். ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பதினாறு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் இந்த தீபம் ஏற்றணும். எந்த நேரத்தில் ஏற்றணும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரிக்காக நாம் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்க போகின்றோம். சென்ற ஆண்டும் மிக சிறப்பாக மகா சிவராத்திரி குழுவை நடத்தியிருந்தோம். இந்த குழுவின் மூலமாக மகா சிவராத்திரி இரவு நான்கு ஜாமமும் மிக எளிமையான முறையில் நம் வீட்டில் எப்படி பூஜை செய்ய வேண்டும், நான்கு ஜாம மந்திரங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சிவ தியானம் எப்படி செய்வது போன்ற அற்புதமான தகவல்கள் அன்று இரவு முழுவதும் உங்களுக்காக பயிற்சி வழங்கப்படும். இந்த மகா சிவராத்திரி குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க, உங்களுக்கு முழு விளக்கத்தை தருகின்றேன். விருப்பம் இருந்தால் இந்த மாசி மகா சிவராத்திரி குழுவில் இணைந்து கொள்ளலாம். இந்த குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ஐந்து முக ருத்ராட்சம் மற்றும் ருத்ர விபூதி பிரசாதமாக வழங்கப்படும். ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் கோதுமை மாவு அல்லது கோதுமை தானியத்தை பரப்பி அதற்கு மேல ஒரு தீபம், அந்த தீபத்துல நாம் தயாரித்து வழங்கி கொண்டிருக்கும் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அல்லது உங்க வீட்டில் நெய் அல்லது நல்லெண்ணெய் அதை கொண்டு தீபம் ஏற்றலாம். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்களின் தொகுப்பு. இந்த தீப எண்ணெய் வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாம். அவ்வாறு தீபம் ஏற்றி, திசை கிழக்கு திசை, அவ்வாறு தீபம் ஏற்றி நீங்க அந்த தீபத்தை வணங்கும் பொழுது நான் சொன்ன அதிர்ஷ்டம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு மணி நேரம் முழுமையாக எரிந்த பிறகு அந்த தீபத்தை குளிர வச்சு அந்த விளக்கு எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கோங்க. அந்த கோதுமையோ அல்லது கோதுமை தானியத்தையோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற சூட்சுமங்களை சொல்லித்தரும் நமது Uru Manthrigam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.